செம்மறி கிடா, சரியான செம்மறி கிடாய்கள். ஒரு வருஷ கிடா. வாங்க, லைவ்.
கொடுங்க, நம்மள்ட்ட.
லைவ் வாங்க, இல்ல இல்ல, லைவ் எடிட்டிங் கிடையாது. ஒரு வார்த்தை விட்டா பிடிக்க முடியாது. தம்பி, தம்பி, எந்த ஊருமா?
அண்ணே, குருமலண்ணே. நம்ம ஊர்ல ஆடு எல்லாமே இருக்கு. கிராமத்துல இருந்தா வரோம். இங்க ஜோடி எல்லாம் இம்புட்டு இம்புட்டா வச்சுக்கிட்டு ஜோடி 6 ரூபா 8 ரூபாங்க. ஒண்ணும் வாங்க முடியல.
ஒரு நல்லா இருக்குங்களா? உயரமா இருக்குங்களா?
ஒண்ணும் சரியில்லைண்ணே, கடா குட்டி.
அப்படியா?
ஆமா, 2 மாச குட்டி, ஒரு மாச குட்டி எல்லாம் ஜோடி 8 ரூபா 7 ரூபாங்க.
சரி சரி.
நேத்து ஈண்டது, முந்தா நேத்து ஈண்டது 6 ரூபா.
ஆமா, ஒண்ணும் சரியில்லை.
எத்தனை ஆடு வளர்க்கீங்க நீங்க?
ஏன்னா நம்மகிட்ட ஒரு 60 ஆடு கிடக்குண்ணே.
நீங்க எத்தனை ஆடு? உங்களால விற்க முடியுதா அந்த ரேட்டுக்கு? உங்களால அந்த ரேட்டுக்கு விற்க முடியுதா?
நம்ம ஜோடி அங்க நம்ம ஊர்ல கம்மி தான். ஜோடி 6 ரூபா தான். குலை கடிக்கிற மாதிரி ஒரு மாச குட்டி, ஒரு 1.5 மாச குட்டிலாம் 6 ரூபா தான். ஜோடி 6 ரூபா தான்.
இங்க?
இங்க 9 ரூபா சொல்லுதாங்கண்ணே, வாங்க முடியலண்ணே.
வாங்க முடியாது.
ரேட் கூட இருக்குண்ணே.
9 ரூபா சொல்லுது. நம்ம ஊர்ல கொண்டு வந்து வேணா வைக்கலாம்.
ஓ, அங்க இருந்து கொண்டு விற்கலாம்.
ஆமா, கொண்டு வரலாம்.
சரி சரி, நன்றி. லைவ் அப்படியே பார்த்துக்கலாம் சரிங்களா?
Right right.
Live அண்ணா பார்த்துக்கலாம். இல்லை, இப்போ ஒரு 50 பேர் பார்க்காங்க, பார்ப்பாங்க, ஒண்ணு பார்ப்பாங்க, அவ்வளோதான். வியாபாரி பாய் வச்சிருக்காரு, பாய்கிட்ட கேட்போம். பாய் வாங்க, எந்த ஊர் வியாபாரி? கேள்வி பண்ணிக்கிறா, மைக்கு பிடிங்கப்பா. ஆ, குட்டி எப்படியா? குட்டி எந்த ஊருக்கா? அப்படின்னா குட்டியோட தான் வியாபாரி மாதிரி இருக்கும்.
ஆ, சொல்லுங்க.
எந்த ஊர் வியாபாரி?
எட்டயபுரம் தான்.
எட்டயபுரம். சொந்த ஊரு?
சொந்த ஊர் தென்காசி.
தென்காசி. நேத்து வந்தீங்களா வெள்ளிக்கிழமை?
ஆமா, நேத்து வந்தேன்.
நேத்து வந்தீங்க, இன்னைக்கு வந்தீங்க.
ஆமா.
ஓகே, இதை வாங்கி கொடுத்துருக்கீங்களா, இப்ப பாத்துட்டு இருக்கீங்களா விலைக்கு?
இல்ல, இது வாங்கியிருக்கோம்.
வாங்கியிருக்கீங்க?
ஆமா ஆமா.
ஓகே, அவங்க தான் வாங்கி கொடுத்தாங்க.
ஆமா, ஆமா.
எந்த ஊருக்கு வாங்கி கொடுத்துருக்கீங்க?
சிவகாசி.
சிவகாசிக்கு. எவ்வளவு ரேட்டு பாய் அது?
இது 14 ரூபா சொன்னா 10,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
தாயாடும்?
இன்னும் ஆடு மறியும்.
ஆடு மறியும்.
ஆமா, கடா குட்டி.
யூடியூப். 10,500?
ஆ, 10,500.
எப்படி இருக்கு லாபம்?
ஆ, நாங்க வாங்கின உடனே திருப்பி ஆளுக்கு கேக்கு, அதுல இருந்து 2 ரூபாய் கூட தான் கேக்கு.
அப்படியா?
ஆமா ஆமா, ஆடு நல்ல ஆடு, செனை வரட்டு, அது செனை.
ஓகே, இப்போ இங்கே வித்தாலும் 1000 ரூபாய் எக்ஸ்ட்ரா வித்துடலாம்.
ஆ, 2-3 ரூபா, 2000 ரூபாய் எக்ஸ்ட்ரா இருக்கு.
லாபம் தான்.
நாங்க கொடுக்கல, ஏன்னா ஏற்கனவே ஒரு மாதிரி கிடக்கு, கையிலேயே மாதிரி இருக்கு.
ஆ, என்ன குட்டி இது?
இது வேலையாடு.
வேலையாடுனா?
ஆ, வேலையாடு.
கிடா குட்டி.
ஆமா, ஆ.
கிடாமரி, அதனால விரும்புவாங்க. குட்டி நல்ல குட்டி இல்லைண்ணா?
ஆமா.
பால் ஒர்க் எப்படி இருக்கு ஆட்டுக்குள்ள?
ஆ, அதெல்லாம் எல்லாம் நல்லா இருக்கு.
வயசு இள வயசு தானே?
இள வயசு தான்.
எப்படி இருக்கு வியாபாரம்? எப்படி இருக்கு இன்னைக்கு?
வியாபாரம் கார்த்திகை மாசம் அப்படிங்கிறனால ஆடு வரத்து கம்மியா இருக்கு, ஆட்களும் கம்மியா தான் இருக்கு.
அது அப்படிதான் இருக்கும்ல.
ஆமா ஆமா, தை பிறந்தா தான் வழி பிறக்கும்.
வழி பிறக்கும்.
ஆமா.
சரி, நன்றி.
ஆ சரி.
அப்படியே பாத்துக்கலாம். யூடியூப் ஆடு, ஒரு ஆடை கேட்டுக்கிட்டே இருக்காங்க. நல்ல ஆடு, சென்னை ஆடு. எவ்வளோ கேட்குறாங்கன்னு தெரியல. நல்ல வர்க்க ஆடு. 11 ரூபா சொல்றாங்க. 11. எவ்வளோ ஆச்சு?
வாங்க வாங்க ஐயா, 13,000 சொல்றோம்.
அப்படியா? ஆ,
13,000 சொல்றோம்.
எப்படி கேக்குறாங்க மக்கள்?
கேட்கறவங்க 10 ரூபாய்க்கு கேட்காங்க.
அப்படியா?
13,000 சொல்லியதுக்கு 10 ரூபாய்க்கு கேட்காங்க.
10 ரூபாய்க்கு வாய்ப்பு இல்லையா?
வாய்ப்பு எங்களுக்கு கட்டாது.
கட்டாது.
அதனாலதான் கையில வட்டிக்கிட்டே நிற்கும்.
11 கொடுத்துடலாமா?
கொஞ்சம் அனுசரிச்சு வந்தா விட்டுறலாம்.
ஆ சரி. இந்த ஆட்டோட சிறப்பு என்ன? சென்னை ஆடு தானே முதல்ல?
ஆமா, நிரசனை நிரசனை ஆடு.
அப்படியா? ஒரு மாசத்துல இனியுமா?
ஒரு மாசத்துல 2 ஊட்டி போடுறதா 3 ஊட்டி போடுறதா சொல்ல முடியாது.
3 குட்டியாடா?
ஆமா ஆமா, நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும்.
வர்க்கம் நல்லா வர்க்கம், ஜம்முன்னு இருக்கான். வயசு
வயசு வயசு நடு வயசு ஆயிடுச்சு, 36 வயசு.
எத்தனை வாங்கினா எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்?
இன்னும் 2 வருஷம் 3 வருஷம் வச்சுக்கலாம்.
ஆ, குட்டியை வழக்கமா பால் வர்க்கம் நல்லா இருக்கா?
சூப்பரா வளர்க்கும். அதெல்லாம் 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 சூப்பரா இருக்கு, எந்த கோளாறும் இல்லை.
இல்லை ஆட்டோ ஒழுங்கா பேணலைன்னா கொஞ்சம்
கொஞ்சம் பேனர் பண்ணாம விட்டாங்க.
நல்லா இது பண்ண பேணுனா ஜம்முன்னு இருக்கும்.
நல்லா இருக்கும், இதோட நல்லா இருக்கும்.
அப்படின்னா என்ன வர்க்கம் என்னாச்சு?
ஆமா,
கொடியாடா?
இது கொடியாட்டு வர்க்கத்திலே கொஞ்சம் கலப்படம்.
கன்னி கிராஸ்.
கிராசிங் கிராசிங்.
முகத்துல இது இருக்குதா?
ஆமா,
கன்னி கிராஸ். நீ எப்படி இருந்து வியாபாரம்?
இன்னைக்கு வியாபாரம் பொதுவா தான், அவ்வளவு விறுவிறுப்பு இல்லை.
அப்படியா?
ஆமா, பொதுவான வியாபாரம் தான்.
ஆ, கார்த்திகை மாசம் விலை குறைவு விலை குறைவுன்னு சொல்றாங்க, உண்மையில எப்படி?
அதான் அதான் உள்ள உண்மைதான், உண்மையாதான், கம்மிதான்.
ஆ வா. ம் சரி, ரொம்ப நன்றி. எந்த ஊர் வியாபாரி?
நான் கரிசல்பட்டி.
கரிசல்பட்டி, விருதுநகர் கரிசல்பட்டி.
ஆமா, Right right.
okay சரி. நான் பொட்டு குட்டி இருந்தா காமிங்க. நான் கடா குட்டி ரெண்டு குட்டி. ஓகே. வணக்கம் ஜிஜி மோகன், ரவி சீனிவாசன், RC Srinivasan.
உன்னை தான் இப்ப எடுக்கணும். நாங்க பேட்டி வந்துடும் நாளை காலையில 70 ரூபா சொல்றான்னு பேட்டி வந்துடும். அப்படித்தானே?
அப்படியா?
சின்ன பிள்ளைல இருந்து
ஒரு வார்த்தை சொல்லுங்க அண்ணாச்சி. எவ்வளவு விலை மட்டும் சொல்லுங்க, வேற ஒன்றும் சொல்லலாம்டா. வாய் பக்கத்துல ஐயா கேட்காது. எந்த ஊர் வியாபாரி?
நைனாயிரம்.
கரிசல்பட்டி வியாபாரியா?
கரிசல்பட்டி, விருதுநகர் கரிசல்பட்டி வியாபாரி.
ஆமா,
எவ்வளவு சொல்றீங்க ரெண்டையா?
ரெண்டும் 10 ரூபா சொன்னேன்.
5 5 10,000 ரூபா.
ம்.
எப்படி கேக்குறாங்க மக்கள்?
அக்கா அவங்க 6 ரூபா கேட்காங்க.
எவ்வளவுதான் விட்டுறலாம்?
இல்லைன்னா விடணும்ல.
கடைசியில எல்லாம் பதிவு வச்சுட்டு இருக்காங்க ஒரு குரூப். ஏதாவது சௌரியமா கிடைக்குமான்னு. சௌரியமாக வாய்ப்பு இல்ல.
கிடைக்கு கிடைக்காது.
எவ்வளவுதான் கொடுப்பீங்க?
சம்பளம் போட்டு உட்காந்தாச்சு.
ஆமா, முடியல, நிக்க முடியலண்ணா. என்ன குட்டி? கிடா குட்டியா பெட்ட குட்டியா?
பட்டுக்குட்டி பட்டுக்குட்டி.
ரெண்டு பெட்ட குட்டி.
4 குட்டி போடும்.
நல்ல வர்க்கம் தானா?
ஆமா.
குட்டி நாலு போட ஒவ்வொன்று வறுக்கும், பெரிய ஆட்டு வறுக்கும்.
அப்படியா? அதெல்லாம் நீள வாழை இல்லையா? அந்த இது நீளம்
பெரியா இன்னும் பெரியா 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 தான்.
பால் குடிக்காம
ஒரு 4 குட்டியில உள்ளது அப்படி சொல்லுங்க.
பால்.
ஓ, 4 குட்டி வர்க்கத்துல உள்ளது.
ஆமா, பால்
ஓ, அதனால இது வந்து 4 குட்டி வரைக்கும் வாய்ப்பு இருக்கு.
ம்.
கரண்ட் வச்சு அதான் இப்போ பால் முதல் குட்டை பால் நீளமா கிடக்கும்.
கரண்ட் போச்சு, அதான் இது. 4 குட்டி. ஓ, 4 குட்டிக்கு பால் இல்ல, 2 குட்டி தான் பால் இருக்கும்ண்ணே.
பால் கிடா குட்டி ரெண்டா கொடுத்துட்டோம்.
சரி, ஆனா வியாபாரம் சூப்பரா அன்னைக்கு.
ஆ, பரவாயில்ல.
பரவாயில்லை.
ம்.
10 20 கொண்டு வந்தா வித்துட்டோம்.
Okay, very good. வித்துட்டீங்க அப்படியா?
ஆமா,
எந்த ஊர் வியாபாரி நீங்க?
நாங்க விருதுநகர் மாவட்டம் கஷ்டப்பட்டி வியாபாரி.
விருதுநகர் கரிசல்பட்டி. ஏகப்பட்ட இருக்கீங்க பாருங்க உங்க டீம்.
நாங்க ஒரு 5-6 பேர் இருக்கோம்.
5-6 பேர் இருக்கீங்க.
ஆமா ஆமா, மொத்தமா கொண்டு வருவோம். ஒரு 2 ஆட்டோ வரும். 2 ஆட்டோ வரும்.
நீ வித்துட்டா ஓரளவு 2 ஆட்டம்.
2 ஆட்டோ வரும். 30 கொண்டு வந்தோம். ஒரு 25 வரைக்கும் வித்துட்டோம். ஒரு 2-3 கிடக்கு.
கிட்டத்தட்ட.
இதுல ஒரு 2, அதுல ஒரு 2, ஒரு 4 கிடக்கு.
ஓகே, 4 குட்டி வரைக்கும் இது எப்படி, என்ன சொன்னீங்க?
4 குட்டி ஈனம். பால் ஆட்டுல இல்லாம ஆடு கொஞ்சம் குட்டி கரண்டு போச்சு.
ஓ, அதான் 4 குட்டி. 4 குட்டியில உள்ளதா இது?
இதான் உள்ளது. கரண்டு போச்சு, பால் இல்லாம கரண்டு போச்சு.
இதுல இருந்து பிறக்க கூடிய 4 குட்டிக்கு வாய்ப்பு இருக்கா?
இது நம்ம ஆரோக்கியமா வளர்த்தா பிறக்க வாய்ப்பு இருக்கு.
ஓ, நல்லா வளர்க்கணும்.
ஆரோக்கியமா வளர்த்தா பிறக்க வாய்ப்பு இருக்கு.
இது என்ன குட்டி? கிடா குட்டியா?
இது ரெண்டும் பொட்டை குட்டி தான்.
எவ்வளோண்ணா கொடுப்பாரு கடைசியா?
இப்போ ஒரு 7 ரூபானா கொடுத்துருவாரு. 3000 ரூபா 3000 ரூபா 7 ரூபான்னு.
ஓகே, நேரம் ஆயிட்டு அதனால 7 ரூபா.
நேரம் ஆயிட்டு அதனால. ஆமா, கால் வலிக்குன்னு உட்காந்துட்டாரு, முடியவில்லை.
முடியவில்லை. இல்லைன்னா இது 8 ரூபா 10 ரூபாய் போயிருவோண்ணா.
அவ்வளவுதான் போகும். 7000 ரூபா 8 ரூபாக்குள்ள போகும். எல்லாத்துக்கும் சீனியர். ஆமா ஆமா, மொத்தம் வித்துட்டோம்.
அப்படியா? அவர் தான் மூத்த வியாபாரியா?
அந்த ரெண்டு
விருதுநகர் கரிசல்பட்டியோட மூத்த வியாபாரி அவர் தான், அண்ணாச்சி தான்.
மூத்த வியாபாரி, பழைய வியாபாரி. ஆமா.
சரி சரி சரி, நன்றி அண்ணாச்சி. உங்க பேரு?
என் பேர் சக்கரபாண்டி. ரைட்டு.
விருதுநகர் கரிசல்பட்டி.
ஆமா, நான் வாரம் வாரம் கொண்டு வந்துருவோம் வியாபாரம்.
உங்க ஊர் பொருள் எப்படி நல்லா இருக்குமா?
தரமா இருக்கும் எங்க ஏரியா.
எங்க பர்ச்சேஸ் பண்ணுவீங்க நீங்க?
ஆனக்குள்ள உப்புத்தூர் வரைக்கும் எங்க எல்லாம் ஒரு 10 கிராமம் போவோம்.
அவன் ஓடி பர்ச்சேஸ் பண்ணிடுவீங்க ஃபுல்லா.
10 கிராமத்துக்கு எங்க லைன் இருக்கு.
ஓ,
நாங்க அந்த 5-6 பேர் 10 கிராமம் சுத்துவோம். மொத்தமா வாங்கி
உங்க ஏரியால குட்டிகளுடைய நல்ல குட்டிகளா இருக்குமா? வளர்ப்புக்கு ஏற்ற நல்ல பருவிட்டு.
எங்க ஏரியால தான் ஃபேமஸே, எங்க ஏரியா தான்.
ஏன் அந்த ரெண்டு ஆடு என்ன விலையா?
அப்படியா?
ஆமா, ரெண்டு ஆடா தான் 21 ரூபா சொன்னேனே.
ஓ, கரிசல்பட்டி குட்டினா ஃபேமஸ் தானா? விருதுநகர் கரிசல்பட்டி குட்டினா ஃபேமஸ் தானே?
யாரு கேக்கா? நான் கேட்டல, கொண்டு போ.
கொடியாடு நல்லா இருக்கும்ண்ணே,
கொடியாடு எங்க ஏரியா தான்.
நல்ல பருவட்டு நீளம்.
பருவட்டு ஆடு நம்ம ஏரியா தான் ஃபேமஸ். கரிசப்பட்டி செம்பரி ஆடுலையும் சரி வெள்ளாடுலையும் சரி.
அப்படியா?
இன்னமும் அந்த இடத்துல அந்த அணக்குள்ள கூடி ஒரு 18க்கு 10 கிராமத்துக்கு.
சரி ஆட்டாங்க.
வளர்த்தா நல்ல உருப்படி வளர்ப்பாங்க.
ஆமா, கொஞ்சம் நல்லா இருக்கும் எங்க ஏரியால. எது வளர்த்தாலும் கொஞ்சம் பருவட்டா தான் இருக்கும்.
சரி சரி, நன்றி.
நல்லது.
ஓகே,
டிவி வந்துரும்ல.
லைவ் அல்ல, அப்போ இப்படியே பாத்துக்கலாம். ஒரு தாயாடு 2 குட்டி. அண்ணா எவ்வளோ அண்ணாச்சி?
19,000 வாங்கிட்டு போறீங்க. எந்த ஊருக்கு? கரிசல்பட்டி. யாரும் கேட்டா கொடுப்பீங்களா?
அதுக்கு மேலே கேட்டால் கொடுக்கறதான்.
19 தாண்டி கேட்கணுமா?
ஆமாம்.
19 எப்படி கணக்கு போட்டீங்க? தாயாடி எவ்வளவு, குட்டி எவ்வளவு கணக்கு போட்டீங்க?
அது குட்டியோட சேர்த்தானே கணக்கு போடுறது எப்படி? அதான் கணக்கு.
இல்ல கணக்குல அது குட்டி 2 9, இது 10, அதான் கணக்கா?
ஆமாம் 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 ஆமாம்.
வியாபாரி தானே நீங்களும்?
இல்லை, நான் சம்சாரி தான்.
சம்சாரி.
ஆ, வீட்டில் ஒரு 10 ஆடு இருக்கு.
வீட்டில் எத்தனை ஆடு வளர்க்கீங்க? 10 ஆடு.
ம்.
ஓகே. இது இன்னைக்கு மனசு பிடிச்சிட்டோம்.
ஆமாம் ஆமாம்
19 நான் கொஞ்சம் ரேட்டு ஏந்தி வாங்கின மாதிரி இருக்கா?
ஆமாம் ஆமாம், கொஞ்சம் ஏந்தி தான்.
மனசு பிடிச்சிட்டு தூக்கியாச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதான் என்ன குட்டியை நல்லா வளர்த்துருக்கா? பால் வர்க்கம் பரவாயில்ல, மோசம் இல்லை.
பரவாயில்ல, வளர்த்துருக்கு. ஆ,
என்ன குட்டி? ஓய், கிடா குட்டியா?
இல்லை, ஒரு கிடா குட்டி ஒரு பொட்டை குட்டி.
ஒரு பெட்டை குட்டி.
ம்.
சரி, நீ எப்படி இருந்து வியாபாரம்?
வியாபாரம் அன்னைக்கு கொஞ்சம் சுமார் தான்.
சுமார் தான், நினைச்ச மாதிரி இல்லைண்ணா.
ஆ ஆ, நன்றி.
சரி, நன்றி அண்ணாச்சி. ஓகே, வாங்கிட்டு போறாங்க. நான் ஒரு வாரத்தை சொல்லலாமா? வேண்டாம். சரி, எவ்வளோ விலை? விலை மட்டும் 11 11 22. ஓகே. ஒரு கன்னி ஒரு இது ரெண்டுமே கிடாக்குட்டி, வளர்ப்புக்கேற்ற கிடாக்குட்டி வாங்கிட்டு போறாங்க. சரி, 22 ஆடு, சரியான ஆடு. ராஜி முடிஞ்சுட்டா? முடிஞ்சுட்டா லைவ் முடிஞ்சா? முடியலையா?
இல்ல.
பார்த்துட்டே இருக்கலாம். எந்த ஊர்ல இருந்து வரியா?
ஊட்டி.
கையில படியா?
ஊட்டி ஊட்டி.
ஊட்டி. ஊட்டில இருந்து வரீங்க.
ஆமா.
ஓகே, உங்க பேரு?
முபாரக்.
ஓகே, எவ்வளோ வாங்குனீங்க?
50 குட்டி.
முடிச்சிட்டீங்களா? வாங்கிட்டீங்களா?
இன்னொரு 10 குட்டி கூடி வேணும்.
பார்க்கணும்.
ஆமா.
நேரம் ஆக ஆக ரேட்டு குறையுதா எப்படி? என்ன சொல்றாங்க?
ரேட்டு அதிகமாக தான் இருக்குது.
அப்படியா?
அப்படியே தான் இருக்குது.
ரேட்டு குறையுன்னு வந்தீங்க.
ரேட்டு கம்மியாக இருக்குன்னு வந்தோம். ஆனால் அப்படியே தான் இருக்கு ரேட்டு.
நல்ல பொருள் வாங்கிட்டீங்களா?
பொருள் தரமாக இருந்துச்சு.
செம்மறியா?
இல்லை, வெள்ளாடு தான்.
வெள்ளாடு. வெள்ளாடு.
ஆமாம் ஆமாம்.
உங்க வெள்ளாடு எப்படி, வளர்ப்புக்கா வியாபாரத்துக்கா?
வளர்ப்புக்கு.
வளர்ப்புக்கு தான். யாரும் கேட்டாலும் கொடுப்பீங்களா?
ஆமாம். கொடுப்போம் கொடுப்போம்.
சேல்ஸ் உண்டுண்ணா?
சேல்ஸ் இருக்கு, ஃபார்ம் இருக்கு.
ஓ, ஃபார்ம் வச்சிருக்கீங்கண்ணா.
ஆமாம் ஆமாம்.
சரி, ரொம்ப நன்றி. லைவ்.
Okay, thank you.
சரி, வாங்க பாருங்க. நீங்க பார்த்து முடி தம்பி. ஆ
சுமந்து கொண்டு போயிடலாமா?
ஆ பைக்கு இருக்கா? பைக் வேற கொண்டு வரலையா? கார்ல கொண்டு பெருசா
ஒரு ஆடு வாங்கினா கொண்டு போலாமான்னு கேட்டேன்.
எப்படி கொண்டு போகலாம்? ஆடு பெரிய ஆடு கொண்டு போக முடியாது, சின்னதுன்னா அடுத்த டைம் பைக்ல வரும்.
அடுத்த டைம் பார்த்துக்கலாம்.
பைக்ல தான் கொண்டு போயிடலாம்.
முக்கியமான சொல்லுங்க.
சொல்லுங்க.
என்னாச்சு?
தமிழ் விவசாயி தானே?
ஆமா, தமிழ் விவசாயி.
ஓகேவா?
லைவ் அப்படி ஒன்று கூட ஒரு விட்ட வார்த்தையை ஒரு வார்த்தையை மாத்த முடியாது.
5 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம தமிழ் விவசாயிகள் அண்ணாச்சின்னு ஒருத்தர் இருந்தாரு. அவர் மூலியமா இங்க வந்தேன், எட்டையபுரம் வந்தேன்.
கண்டிப்பா.
வந்ததுல எனக்கு நல்லா லாபம் இருக்குது.
ஆமா, அன்னைக்கு 3250 ரூபாய்க்கு ஒரு குட்டி வாங்கி கொடுத்தோம்.
ஆமா ஆமா ஆமா.
2 வருஷத்துல விலை கூட்டிட்டுனா
கூடிருச்சு. அப்போ அவங்கனால வந்தேன். இப்ப அவங்கனால எனக்கு நல்லாவே ப்ராஃபிட் இருக்கு.
சரி, நன்றி நன்றி நன்றி, thank you.
ரொம்ப thanks.
ஒரு குட்டி 3250 ரூபாய்க்கு 2 வருஷத்துக்கு முன்னால வாங்கி கொடுத்தேன். அதுல லாபம் அடைச்சாரு. அதனால இப்போ ஆறாரு ஒரு 50 குட்டி வாங்கிட்டு போறாரு. இந்த ட்ரிப் நான் வாங்கி கொடுக்கல, அங்க என்னால முடியல, அதனால வேற ஆள்கிட்ட விட்டுட்டேன். ஆடுகள் காக்கடா, மீடியமான காக்கடா, கருப்பு இது காக்கடாய்கள். ஆடு ரேட் எப்படி இருக்கு? ரேட்டு மீடியமா இருக்கு. நீள வாழம் ஜம்முன்னு உள்ள ஆடு சூப்பரா இருக்கு. அண்ணா முடிஞ்சுட்டா? எப்படி ஆச்சு வேலை?
விலை ரொம்ப மலிவு.
மல்லி
2 சேர்த்து 10,000 கேட்டால் கொடுக்க ரெடியா இருக்கும்.
பொய் பொய் சொல்லக்கூடாது, மீடியா.
உண்மையா கொடுங்க.
5000 கொடுத்துருவீங்களா? ஆடு நல்ல நீள வாழ ஆடு. நல்ல ஆடு, நீள வாழம், ஆடு குட்டி சூப்பரா இருக்கு, நீள வாழம். அண்ணா எவ்வளோ அண்ணாச்சி விலை?
இது 21,000 வாங்கி.
21,000. கிடா குட்டி வளர்ப்புக்கா அறுப்புக்கு?
கடாய்.
எத்தனை கிலோ கறி இருக்கும்?
கடைக்கு.
கடைக்கா? ரெண்டு சேர்த்து 20. எந்த ஊர் கடை அண்ணாச்சி?
சிப்பர.
சிப்பிப்போரை கடைக்கு. நல்லா இருக்கும் டேஸ்ட். எட்டையபுரம் குட்டி ஜம்முன்னு இருக்கும். எப்படி இன்னைக்கு லாபம் தானே? எப்படி இருக்கு?
லாபம்னு இன்னைக்கு கிராய்க்கு தான், ரொம்ப கிராய்க்கு.
கிடாக்கிளை ரெண்டு கிடா.
கிடா.
மக்கள் இந்த சைஸ்லாம் விரும்புறாங்கண்ணா.
ஆமா ஆமா.
சரி, ரொம்ப நன்றி.
சரி.
இதெல்லாம் வாங்கி போட்டிருக்காங்க. வியாபாரம் முடிஞ்சுது. மதுரை வியாபாரி வராரு. கருப்பு. அண்ணா ஒரு வார்த்தை இப்படிங்க லைவ். கருப்பு, சுத்த கருப்பு, தாயாடு ரெண்டு குட்டி.
ஆமாண்ணே.
பாய் பக்கத்துல வைங்க. எவ்வளவு சொல்றீங்க?
18,000 சொன்னேன்.
ஏன் கொண்டு போறீங்க? எவ்வளவு லேட் ஆயிட்டா? வித்திருப்பீங்களா? எல்லாத்தையும் முடிச்சிருப்பீங்களா? கிட்டத்தட்ட விக்கலை.
விற்கல விற்கல விற்கல.
உழைச்சா போட போலாம்.
அப்படியா? வாங்குறவங்களுக்கு லாபம் தானே. 18 ரூபா. எவ்வளவு கொடுப்பீங்க கடைசியா?
கடைக்கு 5 ரூபா.
5 ரூபாண்டா விட்டுருவோம்.
ஒரு 15 ரூபா எதிர்பார்க்கிங்க. ஃபுல்லா கருப்புற, சுத்த கருப்பு.
ஆ, சுத்தா கருப்பு.
குட்டி ரெண்டு என்ன கிடாவா பெட்டையா?
பொட்டைக்குட்டி.
ரெண்டு பெட்டை. கிடான பயிருக்கும்.
வித்துருக்கு நாளைக்கு.
கிடான்னா 4 மாசத்துல காசு எடுத்துருவாங்கல்ல வளர்த்து, அதான் கணக்குண்ணே. ஆடு எப்படி இருக்கு? வயசு
4 6 உள்ளு.
6 பல்லு ஆடு, சுத்த கருப்பு. ஓகே, கருப்பாடுன்னு யாரும் விரும்பி வரலையா? கருப்பாடு தனி டிமாண்ட்ல உண்டு.
இன்னைக்கு வரல, இன்னைக்கு சந்தையே இதா இருக்கு.
இன்னைக்கு விரும்பி வரல, சம்சாரிகள் வரல. சரி, எந்த ஊர் வியாபாரி நீங்க?
நாங்க மதுரை.
மதுரை வளையகுளம். எல்லாத்துலயும் வந்து ஒன்று தான் கிடக்கும்.
ஆமா, அந்த ஒண்ணு.
மீதியெல்லாம் முடிஞ்சிட்டு. சரி, நன்றி. வாங்க, முடிஞ்சு பார்ப்போம். குட்டி முடிஞ்சு கிடக்கு, இப்படி முடிஞ்சு கிடக்கு. உன் மாதிரி 50 பேர்த்த பார்த்து ஆடு விலை சொல்லுங்க.
சொல்லுங்க.
அப்படியா? விலை மட்டும் சொல்லுங்க.
இந்த அப்படி விலையை மட்டும் சொல்லுங்க.
நீ சொல்லுங்க.
சொல்லுங்க.
ஆனா எந்த ஊர் வியாபாரி நீங்களா?
நாங்க சின்னூர் வியாபாரி. சின்னூர் விளாத்திகுளம் பக்கம் சின்னூர்.
விளாத்திகுளம் பக்கம் உள்ள வியாபாரிகள் எல்லாரும் 3 பேரும்.
ஆமா, வித்தாச்சு.
எல்லாம் வித்தாச்சு. இந்த ஒண்ணு மீதி
இல்ல, இது வித்ததை வாங்கியிருக்கு.
நீளவாழ ஜம்முன்னு இருக்கு. எவ்வளவு வாங்கினீங்க?
இது 14,500 ரூபாய் இருக்கு.
14,500 ரூபா விலை கூடுன மாதிரிலாம் இருக்கு.
ஆ, நல்லாடு.
அதை தாண்டி விற்கலாமா? என்ன முடியும்?
வைக்கலாம், முடியும்.
வயசு?
வயசு ஒரு 3 வருஷம் இருக்கு.
சென்னையாடா? சென்னை இல்லையா?
சென்னை இளஞ்சனை.
இளஞ்சென்னையாடு.
ஆமா, நல்ல பால் வரக்காடு.
நல்ல பால் இருக்க ஆடு தானே?
ரெண்டு ரெண்டு குட்டியா போடும்.
அப்படியா?
ஆமா.
எப்படி இருந்து வியாபாரம் இன்னைக்கு?
இன்னைக்கு வியாபாரம் அவ்வளவு சுமாரா போயிருக்கு.
யாருக்கு லாபம்? வாங்கணும் லாபம்?
வாங்குற அளவுக்கு தான் லாபம்.
விலை குறவு.
ஆமா, குறைவு.
தை மாசம் இதோட கூடுமாவில?
ஆ, கூடும். அடுத்த மாசம் பிரச்சனை கூடும்.
கூடிரும்.
கூடிரும்.
நல்ல ரேட்டுக்கு போயிடும்.
நல்லது.
சரி, நன்றி.
நன்றி.
ஆடு
இவன் எங்க?
வாங்க, அப்படியே போகலாம். கிட்டத்தட்ட நேரம் ஆக ஆக விலை குறையும். இதான் ஃபார்முலா. எல்லா சந்தையிலுமே இதான். அவங்க இப்ப முடிச்சு ஏத்திட்டு போறாங்க. நல்ல வளர்ப்புக்கேற்ற ஆடுகள், நீள உயரம், நீள வாழ உள்ள ஆடுகள் வாங்கியிருக்காங்க. TN 25. எந்த ஊர்னு தெரியலை. ஆனா எந்த ஊர் போதானது? திருவண்ணாமலை.
லைவ் இப்படியா? எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
திருவண்ணாமலை அண்ணாச்சி.
திருவண்ணாமலை. யார் மூலமா வாங்குனீங்க? நீங்களே வாங்கிட்டீங்களா?
வண்டிக்காரர் இவர் தான் இட்டுன்னு வந்தாரு.
அப்படியா?
ஆ.
இங்க உள்ள புரோக்கர் இல்ல?
ஆஹா.
நீங்களே வாங்கிட்டீங்க. நீங்களே வாங்குறது எப்படி, லாபமா இருந்தா?
இங்க ரேட் அதிகம். எங்க ஊர்ல 800 ரூபாய், இங்க 1000 ரூபாய் ரேட் அதிகம். அதிகம் ரேட்டு. இது 20,000 ரூபாய்.
ஒரு ஆடு?
இது ரெண்டு ஆடு 40,000.
அப்படியா?
ஆ, ரெண்டு குட்டி அதான் இருக்குது.
ஓ, ரெண்டு ஆடு ரெண்டு ஆடு ரெண்டு குட்டி.
அதிகம். ரெண்டு ஆடு ரெண்டு குட்டி.
ஆடு 40,000 ரூபாய்.
ரெண்டு குட்டி இருக்கு.
எட்டையபுரம் சந்தையில ஆடே வாங்க முடியல. தலை யூடியூப்ல போறது பெரிய போடுறீங்க.
ரேட் அதிகம்.
ரேட் அதிகம். ஆனா ஆடு உயரம் இருக்கா?
ஆ, உயரம் இருக்கு.
ஓ, சந்தையில வந்து டாப் வாங்கியிருக்காங்க.
நீங்க யூடியூப்ல போறத பார்த்தா நாங்களே வரோம்.
போட்டு போட்டு பார்த்துட்டா வந்து சோத்து வகையில வரும். சோத்து வகையில எட்டயபுரத்துல வந்து மூணு வேளை அண்ணன் தண்ணியில வரணும்.
ஆடு
ரேட்டு காசு 100 ரூபாய் ஆடு.
ஆடு
மொட்டை குட்டிக்கு 100 ரூபாய், கோடை குட்டிக்கு 100 ரூபாய்.
சரி, லைவ் இது. நல்லா, சரி, ஓகே, நன்றி.